ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சேனலின் மிகப்பெரிய திட்டம் என்ன ஆகுது அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். அதாவது ஜீ தமிழ் இவ்வளோ நாளாக வந்துட்டு ஜி5 ஆப்பில், அதாவது எபிசோட்ஸ் வந்து டிவியில் டெலிகாஸ்ட் ஆகிறதுக்கு முன்னாடியே நமக்கு ஜி5 சப்ஸ்கிரைபர்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு ப்ரீவியஸ் டே அதர்வைஸ் அன்னைக்கு மார்னிங்கே வந்துட்டு அப்லோட் பண்ணிடுவாங்க. நம்ம போயிட்டு பார்த்துக்கலாம். பர்டிகுலராக ஒவ்வொரு சீரியல் ஃபேன்ஸுமே என்ன பண்ணுவாங்கன்னா மார்னிங்கே எபிசோட் பார்த்துட்டு அதோட ரிவ்யூஸ் எல்லாம் கொடுப்பாங்க. பட் சடனாக லாஸ்ட் வீக் வந்து ஒரு அஃபிஷியல் இன்ஃபர்மேஷன் ஜி சைட்ல இருந்து வந்திருந்துச்சு. இனிமே எந்த ஒரு சீரியலுமே பிஃபோர் டெலிகாஸ்ட் நம்மளால பார்க்க முடியாது, ஒன்லி ஆஃப்டர் டெலிகாஸ்ட், டிவியில் டெலிகாஸ்ட் ஆன பிறகு தான் ஜி5ல அப்லோட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி. இந்த விஷயம் தெரிஞ்சதுல இருந்து ஃபேன்ஸ் எல்லாருக்கும் செம்ம ஷாக். அது மட்டும் இல்லாமல் ஜி5ல சீரியல்ஸ் மட்டும் தான் முன்னாடியே பார்க்க முடியாது, மற்றபடி சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு அந்த வெப் சீரிஸ் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிறைய இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து நீங்க முன்னாடியே பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு அப்டேட் கொடுத்துருந்தாங்க. பட் இதனால என்ன பலன் அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா வந்து டிஆர்பி வைஸ் ஒரு பெரிய மாற்றத்தை நம்ம எதிர்பார்க்கலாம். அட்லீஸ்ட் பெரிய மாற்றம் இல்லைனாலும் ஓரளவுக்கு ஸ்லைட் சேஞ்சஸ் இருக்கும் டிஆர்பி வைஸ். ஏன்னா நிறைய பேர் வந்து காலையில பார்த்ததுனால டிவியில பார்க்க மாட்டாங்க. சில எபிசோட்ஸ் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நானுமே வந்து வெயிட் பண்ண முடியாம டிவியில பார்க்குற வரைக்கும் முன்னாடியே வந்து பார்த்துருவேன். அந்த மாதிரி வெயிட் பண்ணிட்டு இருக்கவங்க கண்டிப்பா டிவியில பார்க்கறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அதர்வைஸ் சிலரால டிவியில பார்க்கவே முடியாத காரணத்துல இருக்கவங்க மட்டும் தான் வந்துட்டு எபிசோட் முடிஞ்ச பிறகு ஜி5ல பார்ப்பாங்க. மற்றபடி சில ஃபேன்ஸ் இவ்வளோ நாளாக ஒன்லி ஆப்பில் மட்டும் பார்த்துட்டு இருந்தவங்க இனிமேல் டிவியில் பார்க்கறதுக்குமே ஹைலி சான்சஸ் இருக்குது. ஸோ அதனால டிஆர்பி வைஸ் ஒரு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும் அப்படின்னு சேனலுமே வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கம்மிங் வீக் இருக்கு இல்லையா, இந்த வாரத்துல இருந்து மண்டே டு ஃப்ரைடே மட்டும்தான் சீரியல்ஸு. மற்றபடி சாட்டர்டே சண்டே ரெண்டு நாளுமே சீரியல்ஸ் கட்டு. இவ்வளோ நாளாக சாட்டர்டேஸில் வந்து சீரியல்ஸ் போயிட்டு இருந்துச்சு. 8:30லேருந்து எல்லா சீரியல்ஸுமே டெலிகாஸ்ட் ஆகும் ப்ரைம் டைமில். பட் இந்த வாரம் வந்து டான்ஸோட டான்ஸ் ரீலோட லான்ச் பண்ணுற காரணத்தினால ரெண்டு நாளுமே சீரியல்ஸ் வந்து கிடையாது. பட் நினைத்தாலே இனிக்கும் சீரியல் வந்து ஆஸ் யூஷுவல் டெலிகாஸ்ட் ஆகும் எவ்ரிடே. ஸோ சீரியல்ஸை 5 டேஸ்க்கு குறைச்சிருக்காங்க. ஜி5ல டெலிகாஸ்ட் பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது கன்ஃபார்மாக அது டிஆர்பியில் ரிஃப்ளெக்ட் ஆகுதா அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்த்தாகணும். ஸோ இந்த வாரம் தேர்ஸ்டேவே ஓரளவுக்கு நமக்கு தெரியும். ஏன்னா லாஸ்ட் வீக்கே இந்த விஷயம் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது coming Thursday day after tomorrow வந்து நமக்கு தெரிய வந்துடும் டிஆர்பி வைஸ் எந்த அளவுக்கு ஒரு இம்ப்ரூவ்மெண்ட். ஆல்ரெடி ஜியோட டிஆர்பிஸ்லாம் பேக் டு ஃபார்ம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பேக் டு ஃபார்முக்கு வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் எவ்ரி வீக்குமே வந்து ஒரு ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் காமிச்சிட்டு இருக்காங்க. லாஸ்ட் வீக்லாம் பார்த்தீங்கன்னா சந்தியாராகம் அர்பன் அண்ட் ரூரல்லே 6 வந்து டச் பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த வாரம் எந்த மாதிரி அது டிஆர்பியில் ரெஃப்ளெக்ட் ஆகிருக்கு அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இதை பற்றினா உங்களுடைய ஒப்பீனியன் என்ன அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.